ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மங்கள வார செவ்வாய்க்கிழமை பெளர்ணமி, அதை பற்றி இன்றைக்கி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு வந்து வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பெளர்ணமி திதி வந்து இந்த பெளர்ணமி திதியை வந்து பார்த்திங்கன்னா மங்கள வார பெளர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில இந்த பெளர்ணமி திதி வந்திருப்பது தான் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அவதரித்து வைகாசி மாத பெளர்ணமி திதி, அதாவது விசாக நட்சத்திரத்துல தான் இந்த மாதம் விசாக நட்சத்திரம் பெளர்ணமி திதியும் மாறி மாறி வந்திருந்தாலும் இந்த பெளர்ணமி திதிக்கு வந்து கொஞ்சம் கூடுதல் சிறப்பு இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இந்த நாளில் நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான அம்மன் வழிபாட்டை பற்றியும் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேற செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஆன்மீகம் சார்ந்த ஒரு பரிகாரத்தை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. மனக்குழப்பம் அதிகமாக இருக்கிறதுன்னு சொன்னா பெளர்ணமி தினத்துல பாத்தீங்கன்னா நிலவு வெளிச்சத்துல சிறிது நேரம் அமரணும்னு சொல்லுவாங்க. அதுலயும் உங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்றீங்கன்னா அங்க நிலவு உதயமாகும் அல்லவா, அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த அம்மன் கோவில்லையே நிலவு வெளிச்சத்துல அமர்ந்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய மனக்குழப்பத்துல நீங்க இருந்தாலும் அதை வந்து தெளிய வைக்கக்கூடிய வேலையை அந்த சந்திர பகவானும் அம்பாளும் வந்து பார்த்து கொள்ளுவாங்க. இதுல முதல் விஷயம் பாத்தீங்கன்னா மனக்குழப்பம் தீர அம்மன் கோவிலுக்கு அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு கோவிலுக்கோ வந்து பச்சரிசியும் வெல்லமும் வாங்கி தானம் கொடுக்கறது சிறப்பு. அம்மன் கோவில்ல பாத்தீங்கன்னா உங்கள் ஊர்ல இல்ல, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு கோவில்லையாவது அமர்ந்து சந்திர பகவானை தரிசனம் செய்யுங்க. அவ்வளவோ மன நிம்மதி வந்து உங்களுக்கு கிடைக்கும். பெளர்ணமி நாள்ல பாத்தீங்கன்னா கோவிலுக்கு செல்லும் போது ஒரு மஞ்சள் நிற பேப்பரையும் சிவப்பு நிற பேனாவையும் கையில எடுத்து செல்லணும். நிலவு வெளிச்சத்துல அமர்ந்து அந்த காகிதத்துல வந்து உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் வந்து எழுதலாம். உதாரணத்துக்கு என்னுடைய கடன் வந்து சுமை தீரணும், கடன் தீர வந்து இரண்டு லட்சம் ரூபாய் பணம் தேவை, இப்படி எழுதலாம். அப்படி இல்லைன்னா வீடு வாங்கணும்னு சொல்லி ஆசை இருக்கிறது, வீடு வாங்க நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதற்கு நல்ல வேலை தேவை, அல்லது நல்ல தொழில் அமையணும், வருமானத்திற்கு வழி கிடைக்கணும், தொழிலில் லாபம் பெருகணும், இது போல உங்களுக்கு வேண்டிய ஏதாவது ஒரு வேண்டுதலை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் பேப்பரில் எழுதிட்டு மஞ்சள் பேப்பரை மடித்து வந்து கையில் வைத்து கொண்டு நீங்கள் எந்த கோவிலில் வந்து இருக்கிறீங்களோ அந்த பிரகாரத்தை வந்து ஆறு முறை வலம் வர வேணும். ஆறு முறை வந்து வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த காகிதத்தில் எழுதிய உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறணும்னு சொல்லி பிரபஞ்சத்திடம் வந்து வேண்டுதல் வைக்கணும். இந்த பரிகாரத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா பெளர்ணமி நாளில் மாலை நேரத்தில் சந்திரன் உதயமான பிறகுதான் நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சள் பேப்பரை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு புத்தகத்திற்கு நடுவில் நீங்கள் வைத்து மடிச்சிட்டு அலமாரியிலையும் வைக்கலாம்.
என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் காகிதத்தை வந்து நெருப்பில் கொளுத்தி நீங்கள் சாம்பல் தண்ணீரில் வந்து கரைத்து விடணும். இவ்வளவு தாங்க பரிகாரம். பார்க்கறதுக்கு வந்து இது ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து நினைச்சாலும், ஆனால் இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து அந்த மஞ்சள் காகிதத்தில் எழுதிய வேண்டுதலானது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து நிறைவேறும். உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்தால் இதை நீங்களும் வந்து செய்து முயற்சி செய்து பார்த்தீங்கன்னா பலனடைங்கன்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.